உக்ரைன் மீதான தாக்குதல் அதிகரித்துள்ள நிலையில் ரஷ்ய அதிபர் புதினுடன் பிரதமர் மோடி தொலைபேசியில் பேச்சு. டெல்லி மதுபான கொள்கை வழக்கை புலனாய்வுத்துறையும் அமலாக்கத்துறையும் நேர்மையாக விசாரிக்கின்றனவா என உச்சநீதிமன்றம் கேள்வி. புதிய கல்விக் கொள்கையை ஏற்காததற்காக தமிழகத்திற்கான நிதியை நடுவண் அரசு நிறுத்தி வைப்பது அநீதி: அன்புமணி சாடல். கேரள திரையுலகில் பாலியல் புகார்கள் அதிகரித்து வரும் நிலையில் மலையாள நடிகர் சங்க பதவியிலிருந்து விலகினார் மோகன்லால். திருச்சியில் ஓடும் தொடர்வண்டியில் ஏற முயன்றபோது நடைமேடைக்கும் பெட்டிக்கும் இடையே சிக்கிக் கொண்ட நபர் பத்திரமாக மீட்பு. போக்குவரத்து துறையில் ஓய்வு பெற்ற தொழிலாளர்களுக்கு உடனடியாக பணப்பலன்களை வழங்கக் கோரி தமிழகம் முழுவதும் போராட்டம். ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகத்தில் அரசியல் படிப்புக்காக இன்றிரவு வெளிநாடு பயணம். தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை தகவல். தேனி மாவட்டம் பெரியகுளம் அரசு மருத்துவமனையில் கர்ப்பிணி பெண் உயிரிழந்த விவகாரத்தில் கோட்டாட்சியர் விசாரணை. உடுமலைப்பேட்டை அருகே அணை பகிர்மான கால்வாயில் தண்ணீர் திருடப்படுவதாக விவசாயிகள் புகார். பொதுப்பணித்துறை அலுவலகம் முற்றுகை. சுங்கக் கட்டணத்தை உயர்த்தும் முடிவை தேசிய நெடுஞ்சாலை ஆணையம் கைவிட வேண்டும். ஓ பன்னீர்செல்வம் வலியுறுத்தல்.